Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த மங்களகரமான நாளில் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு வெற்றி செய்தியோடு உன் சாயப்பா உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை எப்பொழுதுமே தவிர்த்து விடாதே. உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கும் போது வந்த அதிர்ஷ்டமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை மாற்றி கொடுக்கும். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இதனை தவிர்த்து உனக்கான சந்தோஷத்தை நீயே இழந்துவிடக்கூடாது. நீ முழுமையாக என்னிடத்தில் சரணடைந்து விட்ட பிறகு நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். என்ன நடக்கும் உன் வாழ்க்கையில்? நீ தீட்டிய திட்டத்தை விட உன்னை படைத்த இந்த சாய் நான் தீட்டிய திட்டம் சிறப்பாக இருக்கும். முழுமையாக என்னுடைய திட்டத்தை நீ நம்பு. நான் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே முயற்சிகள் இல்லாமல் நம்பிக்கை மட்டும் இருக்கிறது என்றால் கப்பல் இல்லாமல் கடற்பயணம் செய்ய முயல்வதை போன்றதுதான். அதனால் முயற்சியும் நம்பிக்கையும் சேர்ந்துதான் உனக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதை எதிர்பார்க்கிறோம் என்பது முக்கியமல்ல, எதை நாம் பெறுகிறோம் என்பதுதானே முக்கியம். எதிர்பார்ப்புகள் எப்பொழுதுமே நிறைவேறாமல் இருக்கலாம். ஆனால் கையில் கிடைத்த பிறகு எதையுமே நாம் ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. யாரையும் எப்பொழுதும் ஏளனமாக பார்க்கக்கூடாது. ஏனென்றால் இன்று நீ ஏளனம் செய்பவர்கள் நாளையே அவர்களின் நிலைமை மாறி உயர்ந்த இடத்திற்கு சென்று விடுவார்கள். அவர்கள் ஏளனம் செய்த அதே இடத்தில்தான் நீ நின்று கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. இல்லை என்றால் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவோம் என்பது நினைவில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், கவனமாக ஒன்று கேள். தன்னுடைய அருகில் இருந்த ஆலமர விதையை பார்த்து ஒரே நாளில் நான் வளர்ந்து விட்டேன், பார்த்தாயா, நீ இன்னமும் துளிர் விடவே இல்லையே என்று ஏளனமாய் பேசியது. அடுத்தடுத்த நாட்களில் அந்த ஆலமர விதை மெல்ல மெல்ல துளிர்விட்டு செடியாகி காலப்போக்கில் மாபெரும் விருட்சமாக படர்ந்து விரிந்து நிற்கும். ஏளனம் பேசிய காளான் இருந்த இடம் தெரியாமல் எங்கோ மறைந்து போயிருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை உண்டு. காலம் வரும்பொழுது பிரகாசிக்கப் போவது நிச்சயம். அதனால் பொறுமையும் நம்பிக்கையும் முயற்சியும் ஒவ்வொருவருக்கும் எப்பொழுதும் அவசியம் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னை தட்டி கொடுப்பவன் உன் நம்பிக்கை, உன்னை வழி நடத்துபவன் உன்னுடைய தன்னம்பிக்கை, உன்னை கௌரவிக்க கூடியவன் தான் உன்னுடைய நடத்தை, உன்னை அழகாக்கக்கூடியவர் உன்னுடைய புன்னகை, உன் சிறந்த நண்பன் தான் உன்னுடைய தனிமை. உன்னிடத்திலேயே என் தெய்வம் அத்தனையும் கொடுத்திருக்கும் பொழுது இந்த கவலைகளை எல்லாம் விடுத்து எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக இருந்து விட்டாலே போதும். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதலுக்கான உகந்த நாள் ஆரம்பித்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் உன் இஷ்ட தெய்வத்தை வணங்கு. அவர் வேண்டியதை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த நொடி கூட நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையில் இன்றைய நொடிகள் நமது என்று நினைத்து யாரும் யாரிடமும் எந்த ஒரு குற்றம் குறையும் காணாமல் நமக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லி நீ நினைத்த காரியத்தை வெற்றி பெற்று உன்னுடைய நோக்கமாக கொண்டு பயணித்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றி உன்னை அழகாக மாற்றும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உன் கைகளில் நிச்சயமாக நல்லபடியாக மாறும் என நடக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது எண்ணி வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை துன்பங்களையும் தடைகளையும் நிச்சயமாக நீ தகர்த்தெறிந்துவிட்டு மேலேறி வர வேண்டும். இவைகள் எல்லாம் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதங்களாக நீ பார்க்கின்றாய். ஆனால் உண்மை அது கிடையாது. இந்த துன்பங்களும் தடைகளும் உன்னை பக்குவப்படுத்தி உன்னை செதுக்குகின்ற ஒளி என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி சென்று கொண்டிருக்கிறது. யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் அதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கின்றேன், அது கதையாக கேள். நிச்சயமாக உனக்கு கதையாக மாறும். நிச்சயமாக உனக்கு புரியும். ஒரு காகமும் ஒரு குருவியும் ஒரே மரத்தில் வசித்து வந்தது. அப்பொழுது குருவி காகத்திடம், நீ மிகவும் கருப்பாக இருக்கிறாய், அழகாக இல்லை என்று வெறுத்து ஒதுக்கியது. இறுதியில் கூறினால் குருவிக்கு உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது. அதன் சிறகுகள் எல்லாம் உதிர்ந்து போனது. அப்பொழுது அந்த காகம் அந்த குருவியின் மீது கொண்ட அன்பினால் அதனை நன்றாக கவனித்து கொண்டு அதன் உடலை தேற்றிவிட்டது. இதிலிருந்து அந்த குருவிக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும், அன்பு என்ற ஒன்று ஒருவருக்கும் நம் மீது வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அதற்காக அவர்கள் எதையும் செய்வார்கள் என்று வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு உண்மையானதாக கிடைத்துவிட்டால் உன்னை விட கொடுத்து வைத்தவர்கள் இங்கு வேறு யாரும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் வாழ்க்கையில் இந்த அன்பு ஒருவருக்கு பொய்யானதாக நிலைத்து விட்டால் இதைவிட பாவம் செய்தவர் வேறு யாரும் வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. நல்லவர்களை காண்பதே இங்கு அரிதான காரியமாக மாறிவிட்டதல்லவா? எப்பொழுதுமே நீ உனக்கான நல்ல விஷயங்களை தேடும்போது எல்லாம் உன்னை நினைத்துக்கொள். நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வதுதான் நல்லது. ஏனென்றால் வெற்றி என்பது மற்றவர்களால் கொடுக்கப்படும், ஆனால் மனநிறைவு என்பது உன்னால் தான் முடிவு செய்யப்படும். உண்மையும் நேர்மையும் தான் மனிதனுடைய அழியாத சொத்து. யாரிடத்திலும் நடித்தோம் ஏமாற்றம் எண்ணத்தோடு ஒருபோதும் பழகாதே. அப்படி ஒரு பிழைப்பு நடத்த வேண்டும் என்று அவசியம் ஒருபோதும் இல்லை. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாகவும் நேர்மையாகவும் பழக வேண்டும். இந்த இரண்டின் மகத்துவம் என்னவென்பது காலம் செல்ல செல்லத்தான் தெரியும். நீ வேண்டாம் என எண்ணினாலும் வராமல் இருக்கப் போவதில்லை. அந்த துன்பங்கள் நீ வேண்டும் என எண்ணினாலும் உனக்கு எளிதில் கிடைத்துவிடப் போவதில்லை. அந்த சந்தோஷங்கள் உனக்கானவை மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் நீ வீழப்போகிறாய் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளின்படி எப்பொழுதுமே நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டப் போகின்றாய். எந்த சோதனையிலும் வீழ்ந்து விடாமல் தலை நிமிர்ந்து நீ நிற்கப் போகிறாய். நான் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன். அதனால் என் குழந்தை, நீ எந்த நிலையிலும் உன் சாயப்பாவாகிய எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை தரப்போகின்ற இந்த சாய் என்னை எக்காலத்திலும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. சோதனைகளையும் துயரங்களையும் மட்டுமே சந்தித்த என் குழந்தை, உன் வாழ்க்கை விரைவில் மகிழ்ச்சிகரமானதாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைத்தது எதுவும் இனி உனக்கு தடைப்படாது. எல்லாவற்றையும் நானே உனக்கு நடத்தி வைப்பேன் என்பதனை மறந்துவிடாதே. எதை நினைத்தும் கலக்கம் கொள்ளாதே. சோதனைகள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் உனக்கு வரப்போகிறது என்பதுதான் அர்த்தமாகும். ஆனால் என் குழந்தையே, ஒன்றை மட்டும் எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை மட்டும் எப்பொழுதும் மறந்து விடாதே. உன்னை தனித்து விடும் பொழுது எல்லாம் நீ உடைந்து போகாதே. நினைக்காத இடத்திலிருந்து இந்த சாய் உனக்கான உதவிகளை எல்லாம் இடத்தில் கொண்டு வந்து செயற்பட்டால் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். இந்த பூமி எல்லோருக்குமே வாடகை வீடுதான். எல்லோரும் ஒரு நாள் இந்த வீட்டை காலி செய்வதுதான் ஆக வேண்டும். எப்பொழுதுமே உன் மீது வீசப்படும் கற்களை கவனமாக பொறுக்கி வை. திரும்ப வீசுவதற்கு உனக்கான நல்ல நேரம் ஒன்று நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். விதி என்று சொல்லி வாழ்க்கையில் எதையுமே விட்டுவிடாதே. இறைவனிடத்தில் தொடர்ந்து நீ வேண்டுதல், நிச்சயமாக அதற்கும் விதிவிலக்கு உண்டு என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நிலை என்று இல்லாத இந்த வாழ்க்கையில் நிலையான விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேர்கின்ற நேரம் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக புரிந்து கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு. நீ நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ ஆசைப்பட்டால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போவதை என் குழந்தை கண்டு நிச்சயமாக இன்று மனமகிழ்ச்சியை அடையப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு. இன்றைய நாள், இந்த வருடம் உனக்கு நல்ல வருடமாக அமைந்து நீ அனைத்திலும் வெற்றி காண்பாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.